தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கக்கூடிய காலத்தால் அழிக்க இயலாத ஒரு இனிமையான திரைக்கானம், பின்னணி பாடகி இசைக்குயில் பி.சுசிலா அவர்களை புகழின் உச்சத்திற்கே கொண்டு சென்ற ஒரு அற்புதமான பாடல் என்றால் இந்த பாடலைத்தான் அனைவருமே சொல்லுவார்கள். அவரும் பல மேடைகளிலே சொல்லியிருக்கிறார். நான் ஒரு முறை திருப்பூர் மாநகரிலே டி எம் சவுந்தரராஜன், ஏழிசை வேந்தர் டி எம் சவுந்தரராஜன் ஐயாவையும் இசைக்குயில் பி.சுசிலா அம்மா அவர்களையும் ஒரே மேடையிலே சந்தித்து அவர்களோடு பாடும் வாய்ப்பும் அவர்களோடு பேசும் வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது. அந்த நேரத்திலே சுசிலா அம்மாவிடம் இந்த பாடலை நான் என்னுடைய விருப்பமாக எடுத்துரைத்து எனக்காக அவர் இந்த பாடலை அந்த மேடையிலே பாடினார். ஆக இது எவ்வளவு பெருமை வாய்ந்த ஒரு விஷயம். காலத்தால் அழிக்க இயலாத ஒரு இனிமையான திரைக்கானம். இந்த கானம் இந்நேரம் உங்களுக்கு புரிந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு திரைக்கு வந்த மணாளனே மங்கையின் பாக்கியம் என்ற ஒரு அற்புதமான திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்தினை தயாரித்து இசை அமைத்தவர் ஆதிநாராயணராவ், அதாவது அஞ்சலி தேவி அவர்களின் கணவர் ஆதிநாராயணராவ் அவர்கள். இந்த திரைக்காவியத்தின் இயக்கம் வேதாந்தம் ராகவையா என்ற ஒரு தெலுங்கு இயக்குனர். அற்புதமான ஒரு இயக்கம். இந்த இசையமைப்பு அவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கும். எத்துணை இசை கருவிகள், வாத்திய கருவிகள் இருக்கிறதோ அத்தனை கருவிகளையுமே இந்த திரை காவியத்தின் ஆரம்பம் முதல் இறுதி வரை கையாண்டிருப்பார் ஆதிநாராயணராவ் அவர்கள். அவ்வளவு ஒரு இனிமையான இசையமைப்பு. இந்த பாடல்கள் அனைத்துமே, இதில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்துமே அவ்வளவு பிரபலமான பாடல்கள். அதிலும் குறிப்பாக இந்த பாடல் மிகவும் பிரபலமான பாடல். இந்த பாடல்கள் அனைத்தையும் எழுதியவர், இயற்றியவர் தஞ்சை டி ராமையா தாஸ் அவர்கள். தஞ்சை ராமையா தாஸ் என்றாலே ஒரு மக்கள் மத்தியிலே இவர் அதாவது துள்ளல் இசை பாடல்கள் மட்டும்தான் இயற்றுவார் என்ற மக்களிடத்திலே ஒரு மனப்பாங்கு உண்டு. ஆனால் அது அப்படி அல்ல. இது நிறைய நபர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. பி.சுசிலா அம்மா அவர்களையே உலக புகழடைய செய்த பாடலை இயற்றி கொடுத்த ஒரு கவிஞர் என்றால் தஞ்சை ராமையாதாஸ் ஐயா அவர்கள்தான். இந்த பாடல் அழைக்காதேநினைக்காதே என்ற பாடல். இந்த பாடலில் இந்த பாடல் காட்சி அமைப்பே ஒரு வித்தியாசமான காட்சி அமைப்பு. குலோத்துங்க மன்னனின் மைந்தன் இளவரசன் ஜெயந்தன் அவர்கள், அவர் ஒரு நந்தவனத்திற்குள் உலா வந்து கொண்டிருக்கிறார். அங்கே ஒரு மாயை பொய்கையிலே இந்திரலோக பெண்கள் அனைவரும் வந்து நீராடிவிட்டு அங்கு இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் சிவனையும் பார்வதியையும் தரிசனம் செய்து வருகிறார்கள். இவர் ஓரிரு முறை அவர்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். அப்படி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்திரனாகிய அஞ்சலி தேவி அவர்கள் மீது ஜெயந்தன் மையல் கொண்டு விடுகிறார். இருவருக்குள் காதல் மலர்ந்து விடுகிறது. அச்சமயம் சரி, நான் உன்னை பார்க்க விரும்பினால் எங்கு வந்து பார்ப்பது, எப்படி பார்ப்பது என்று ஜெயந்தன் கேட்கிறார். அதற்கு இந்திரலோக பெண்ணாகிய அவர் ஒரு புல்லாங்குழல், ஒரு மாயை புல்லாங்குழல், அந்த புல்லாங்குழலை கையில் கொடுத்து, இந்த புல்லாங்குழலை என்னை நினைத்து நீங்கள் வாசிக்கும் பொழுதெல்லாம், அந்த இசை கேட்கும் பொழுதெல்லாம் கனப்பொழுதில் நான் உங்கள் முன் வந்து தோன்றுவேன் என்று அந்த புல்லாங்குழலை அவரிடத்திலே அளித்து சென்று விடுகிறார். ஆக ஒரு சமயத்திலே அதை பரீட்சித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக அவரை அவரோடு உறவாட வேண்டும் என்பதற்காக அந்த புல்லாங்குழலை வாசிக்கிறார். அந்த நேரத்திலே இந்திர சபையிலே இந்திரன் தேவேந்திரன் முன்பாக நடன அரங்கேற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது இடம்பெறும் வகையிலே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பாடல் இந்த பாடல். ஆ அழைக்காதேநினைக்காதே அவைதனிலே எனையே ராஜா ஆருயிரே மறவேன். அழைக்காதேநினைக்காதே அவைதனிலே எனையே ராஜா ஆருயிரே மறவேன். அழைக்காதே. எழில் தரும் ஜோதி மறந்திடுவேனா, எழில் தரும் ஜோதி மறந்திடுவேனா, இகமதில் நானே பிரிந்திடுவேனா, என்னை மனம் நாடிட சமயமிதானா, என்னை மனம் நாடிட சமயமிதானா, கனிந்திடும் என்னாலுமே கண்ணான என் ராஜா, கனிந்திடும் என்னாலுமே கண்ணான என் ராஜா. அழைக்காதேநினைக்காதே அவைதனிலே எனையே ராஜா ஆருயிரே மறவேன். காதலினாலே காணத்தினாலே, காதலினாலே காணத்தினாலே, சோதனையாகவே அவையின் முன்னாலே, சோதனையாகவே அவையின் முன்னாலே, காவலனே என்னை நீ அழைக்காதே, காவலனே என்னை நீ அழைக்காதே, கனிந்திடும் என்னாலுமே கண்ணான என் ராஜா, கனிந்திடும் என்னாலுமே கண்ணான என் ராஜா. அழைக்காதேநினைக்காதே அவைதனிலே எனையே ராஜா ஆருயிரே மறவேன். அழைக்காதேநினைக்காதே அவைதனிலே எனையே ராஜா ஆருயிரே மறவேன். அழைக்காதே. இந்த பாடல் காட்சி முழுவதும் அந்த புல்லாங்குழல் ஓசையை கேட்டவுடன் நாயகி அஞ்சலி தேவி அவர்கள் இந்த பாடல் மூலமாக அவருக்கு கூறக்கூடிய செய்தியை பார்த்தீர்களா? எவ்வளவு ஒரு அற்புதமான செய்தி.
அந்த செய்தியின் மூலம் தன்னுடைய காதலனுக்கும் இருக்கக்கூடிய சூழ்நிலையை உணர்த்துகிறார். அந்த நேரத்திலே அவருடைய அந்த நடிப்பு, நடனம், அந்த காட்சி அமைப்பு, அவர் காட்டக்கூடிய முகபாவம் இன்னும் கண்முன்னே அப்படியே நின்று கொண்டிருக்கிறது என்றுதான் நான் சொல்வேன். சிறு வயது முதல் என்னை மிகவும் கவர்ந்த ஒரு திரை கானம் இந்த கானம். அதுவும் தஞ்சை ராமையா தாஸ் ஐயா அவர்கள் இந்த பாடலை இயற்றி பி.சுசிலா அம்மா அவர்களுக்கு புகழ் தேடி கொடுத்திருக்கிறார் என்றால், ஆதிநாராயணராவ் அவர்கள் இசையிலே, வேதாந்தம் ராகவையா அவர்களுடைய இயக்கத்திலே என்ன சொல்வது, எப்படி சொல்வது? அப்படி ஒரு இரவா புகழ்பெற்ற ஒரு பாடலை இன்று நான் கொடுத்ததற்கு எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது. அதுக்கும் மேலாக இந்த பாடலை பி.சுசிலா அம்மா அவர்களினுடைய குரலிலே எனக்காக அவர் அந்த மேடையிலே பாடி காண்பித்தது என்னுடைய வாழ்நாளிலே இதுவே எனக்கு போதும் என்ற அளவிற்கு என்னுடைய இசையினுடைய ரசிப்புத்தன்மையை, தமிழினுடைய ரசிப்புத்தன்மையை எனக்கு உணர்த்திய இந்த அற்புதமான நிகழ்வும் இந்த பாடலையும் தங்களோடு பகிர்ந்து கொண்டதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த காட்சியினை, காணொலியினை, செவி ஒளியினை நீங்கள் பாருங்களேன், கேட்டு பாருங்களேன், அவ்வளவு அற்புதமாக இருக்கும். கேட்டு பார்த்து ரசித்துவிட்டு ரசிப்புத்தன்மையை வெளிப்படுத்துங்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?